Welcome to Kanishka Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பிளாட்டு தாங்க. இந்த பிளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. இந்த பிளாட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மூர்த்தி ரோடு அருகில் இருக்குதுங்க. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் வசதி, தார் சாலை வசதி, குடிநீர் வசதி எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த மனை பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற மனைங்க. இந்த மனையோட சதுர அடி பார்த்தீங்கன்னா 35 அடி அகலமும் 56 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 2000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதுதாங்க பிளாட்டு. இந்த பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3200 ரூவாங்க, நெகோசியபிளுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்ததுங்க, சவுத் ஃபேஸுங்க. இந்த மனையிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஹெச், கோர்ட்டு, நால் ரோடு எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த மனையை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.